இத்தனை சதவீதம் வேலை வாய்ப்பு வந்து இந்த இந்த சமுதாயத்துக்குன்னு இருக்கும். அந்த பர்சன்டேஜ்லாம் கிடையாது. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் லைசன்ஸ் இருக்கும், வண்டி ஓட்டலாம்னு சொல்லி ஒரு கான்ட்ராக்டர் மூலியமாக எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சமூக நீதி அங்கே இருக்காது. அது நாங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணுறோம். ரெண்டாவது வந்து அவங்க ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. அந்த பேருந்து வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு ஏழு எட்டு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் ஆகுது. இந்த வண்டிகளை ரிப்பேரே பண்ணுறது இல்லையம்மா. உங்களுக்கு spare parts demand, spare parts இல்லை, மெக்கானிக்கே கிடையாது. மெக்கானிக் வந்து ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டே இருக்காங்க. புதுசாக நீ ஆள் எடுத்தீங்கன்னா தானே. எங்களுக்கு யாரும் நாங்களும் தேடி தேடி படித்து படித்து பார்க்குறோம். அந்த ஐநூற்றி இருபது வாக்குறுதியில் ஒன்றுமே நடக்கலம்மா. சாதாரணமாக எங்கள் டிரான்ஸ்போர்ட்டை பற்றி நான் சொன்னதுனால நிறைய குற்றச்சாட்டுகளை சொல்லலாம். பழைய ஓய்வு பெற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய டிஏ நிலுவை தரல, பணப்பயன்கள் அந்த ப்ராவிடென்ட் ஃபண்டு ஃபண்டெல்லாம் கொடுக்கணும், அந்த பணத்தையும் கொடுக்கல. இதுதான் இந்த அரசனுடைய நிலைமை. அந்த பணம் என்ன ஆச்சு? நாங்கள் ஒரு வெள்ளை அறிக்கை கேட்குறோம், அதையும் கொடுக்கல. இன்னைக்கு வந்து எல்லா பொருட்களும் விலையேறி போச்சு. இன்னைக்கு எல்லா வகையிலும் வந்து மக்கள் வந்து வேதனைப்படுறாங்க. ஆயிரம் ரூபாய் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு அதிகப்படியான செலவு. கனிமொழி மீட்டிங்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு காவல்துறை பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை ஏற்பட்டது.
ஆமா.
நாங்கள் அதை பத்தி நீங்க ஒன்றும் பேசலையே.
Namadhu Amma நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் திரு kamalakannan அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, இப்போ நீங்க ஆல்ரெடி சொல்லிருக்கீங்க ஆறாயிரம் பேருந்துகள் தேவை, ஆனா அதுல பாதி கூட அவங்க வந்து வாங்கல அப்படின்னு சொல்லிருக்கீங்க. இந்த குற்றச்சாட்டு இருக்க dmk ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டு ஆயிடுச்சு. அட்லீஸ்ட் போதிய ஊழியர்களாவது பணி நியமனம் செஞ்சிருக்காங்களா?
இது வரையிலும் எடுக்கலம்மா. இது வரைக்கும் ஆட்களை வந்து நேரடி நியமனம் பண்ணலை, கான்ட்ராக்ட் பேசிஸில் பண்ணுறாங்க. அது தவறு. ஏன்னா வந்து அந்த சமூக நீதி இதுவே இதில் மீறப்படும். ஏன்னா இப்போ வந்து இத்தனை சதவீதம் வேலை வாய்ப்பு வந்து இந்த இந்த ச சமுதாயத்துக்குன்னு இருக்கும். அந்த பர்சன்டேஜ்லாம் கிடையாது. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் லைசன்ஸ் இருக்கும், வண்டி ஓட்டலாம்னு சொல்லி ஒரு கான்ட்ராக்டர் மூலியமாக எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சமூக நீதி அங்கே இருக்காது. அது நாங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணுறோம். ரெண்டாவது வந்து அவங்க ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அவன் பாட்டு விட்டுட்டு வண்டியை விட்டு போவான், பயன் கட்டு போயிடுவான், அதோட முடிஞ்சு போகுது. பப்ளிக்கும் வந்து சேஃப்டி கிடையாது. இவங்களை வந்து இவங்க ஒன்றும் பெரிய இது நடவடிக்கை எடுக்க முடியாது. ஏன்னா அவர் வண்டியை வண்டியை விட்டு நிறுத்தலாம், அவ்வளோதான். இவர் இதே டிரைவர் இன்னொரு டெப்போவில் போய் வேலைக்கு போயிடுவார். இப்போ நீங்கள் தாம்பரம் டெப்போவில் வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டார் ஒரு டிரைவர்னா இவர் எடுத்துட்டீங்கன்னா திருவத்தூரில் போய் அவர் டியூட்டி செய்வார். இதெல்லாம் ரொம்ப தவறு. இதை வந்து நாங்கள் உண்மையாக கண்டிக்கிறோம். நேரடி நியமனம் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
சரிங்க ஐயா, இப்போ இந்த மட்டும் இல்ல, அரசு பேருந்துகள் தான் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு அரசு தரப்புல வந்து சொல்றாங்க. ஆனா இப்போ தனியார் மினி பேருந்துகள் வந்து இயக்க போறதா தகவல் வருது, இது உண்மையா ஐயா?
அம்மா, இது வந்து காலங்காலமாக வந்து ப்ரைவேட்டு தனியாக இது சாரி மினி பஸ் வந்து ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அது ப்ரைவேட்டில் வெளியெல்லாம் கிரா ஓடிக்கிட்டு இருக்கோம். tamilnadu பூரா வந்து ஓடுது. அது அம்மாவும் சர்வீஸ் வந்து பண்ணியிருந்தாங்க.
முதல் முறையாக மினி பேருந்துகளை chennai மாநகரத்தில் இயக்கணும்னு சொல்லி ஒரு எண்ணம் எடுத்து முதல் அரசே வந்து மினி பேருந்துகளை பர்ச்சேஸ் பண்ணோம். அந்த பர்ச்சேஸ் பண்ண வாகனங்கள் அத்தனையுமே வந்து ஓடான வண்டி பாதி வழியாக நின்று எல்லா டெப்போலையும் நிற்கிது. அதை நம்ம ரெடி பண்ணி ஓட்டாமல் அதற்கு பதில் வந்து இன்னைக்கு தனியார்கிட்ட கொடுக்குறோன்னு சொல்லி பண்ணியிருக்கிறது ரொம்பவும் கண்டிக்கத்தக்கது. ஏன்னு கேட்டிங்கன்னா சர்வீஸ் சுத்தமாக போயிடும். இப்போ அஞ்சு மணிக்கு வந்து ஒரு மினி பேருந்து ஒரு ரூட்டில் போகுதுன்னா ரெண்டு பேர் மூணு பேர் தான் ட்ராவல் பண்ணுவாங்க. ஆனால் அது அரசு வந்து சர்வீஸ் மோட்டிவ்ல டீசலை பற்றியோ இதை பற்றியோ இல்லாத வண்டி ட்ரிப்பை ஓட்டுவோம். ப்ரைவேட்டு கிட்ட கொடுத்தீங்கன்னா ரெண்டே பேர் போனாலும் அந்த ரூட்டில் அந்த வண்டி ஓட்ட மாட்டாங்க. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்டாப் பண்ணிக்குவாங்க. அப்போ மார்னிங் வந்து எட்டு மணிக்கு பப்ளிக் இருக்கிற நேரம் பார்த்து வண்டி ஓட்டினோன்னா நமக்கு வந்து பப்ளிக் வந்து சஃபர் ஆகிடுவாங்க. மூணு மணி நேரத்துக்கு வண்டி இருக்காது. இதையெல்லாம் இந்த அரசு கவனத்தில் கொள்ளாமல் ஏதோ தான் தனமாக வந்து தனியார்கிட்ட கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் இன்னைக்கு வாகனங்களை வந்து டெண்டர்லாம் கொடுத்துருக்காங்க, ரூட்டெல்லாம் பேசியிருக்காங்க. இது கடுமையாக வந்து கண்டிக்க வேண்டிய விஷயம். இது கூட இருக்கிற தொழிற்சங்கங்களும் ஜாலரா அடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறது எங்களால் ஏற்றுக்க முடியல. இது வந்து மறுபரிசீலனை இந்த அரசு இப்போ கூட பண்ணணும். பண்ணாத பட்சத்தில் எங்களுடைய போராட்டத்தில், கடந்த போராட்டத்தில் நாங்கள் திருச்சியில் சொன்னப்போ இதை கண்டிச்சிருக்கிறோம். வருகிற பதினேழாம் தேதி சேலத்தில் நடக்கிற ஆர்ப்பாட்டத்தில், கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இதை பற்றி நாங்கள் பேசுவோம்.
ஆனா அரசு தரப்புல இந்த மினி பேருந்துகள் இயக்கப்படுது இல்லையா? உதாரணத்துக்கு வடபழனி வரைக்கும் வரக்கூடிய பேருந்துகள் நானே பயணம் பண்ணியிருக்கேன். அந்த பேருந்துகள் அவ்வளோ ஒரு இயக்கக்கூடிய நிலையிலேயே இல்லையே.
ஆமாம்மா, அது வந்து வந்து வருஷங்கள் நிறைய ஆகிப்போச்சு. அந்த பேருந்து வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு ஏழு எட்டு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் ஆகுது. இந்த வண்டிகளை ரிப்பேரே பண்ணுறது இல்லையம்மா. உங்களுக்கு spare parts demand, spare parts இல்லை, மெக்கானிக்கே கிடையாது. மெக்கானிக் வந்து ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டே இருக்காங்க. புதுசாக நீ ஆள் எடுத்தீங்கன்னா தானே வண்டி மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய மெக்கானிக்கு எல்லா டெப்போலையும் காலியாக இருக்கும். ஒரு ரெண்டு மெக்கானிக் இருப்பார், அவர் எப்படி இருபது வண்டி பாஞ்சு வண்டி பார்க்க முடியும்? அது அப்படியே நின்று நின்று இருக்கும். அதுக்குள்ளே ஒரு வண்டியில் டயர் இருக்காது, அதுலேருந்து கட்டி போடுவாங்க. இப்படியே பண்ணி பண்ணி வண்டிங்க எல்லாம் ஷெட்டில் நிற்கிது. இது எல்லாம் சர்வீஸ் பண்ணி வண்டி ஓட்டணும். ரெண்டாவது, புதிய பேருந்து வாங்குறது, இந்த மினி பேருந்தே வந்து ஒரு இருபது லட்ச ரூபாயில வாங்கலாம். அந்த வண்டி நாற்பது லட்ச ரூபானா இது இருபது லட்ச ரூபாய்க்கு தான் வரும். இது வந்து எட்டு கிலோமீட்டர் டீசல் போகும், டயரோட விலை கம்மி. இது சிங்கிள் டிரைவர் மட்டுமே கூட ஆப்ரேஷன் பண்ண முடியும். ஏன்னா ஒரு இதில் வழியில் ஏறி இறங்குறது. இதையெல்லாம் அரசு கவனத்தில் கொள்ளாம இது ஒரு ஓரளவுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம். ஏன்னா சின்ன சின்ன ஏரியாவெல்லாம் போகக்கூடிய வண்டி, இதையும் தனியார்கிட்ட கொடுக்குறோன்னு சொல்றது, அது தனியார்கிட்ட அந்த வழிக்கு மட்டும் பண்றாது. இந்த வழி வந்து மொத்தம் இருபத்தஞ்சு கிலோமீட்டர், அதுல வந்து எட்டு கிலோமீட்டர் அன்சர்வ்டு, அதாவது டிரான்ஸ்போர்ட் பேருந்து போற ரூட்ல எட்டு கிலோமீட்டர், அதாவது என்ன சொல்றதுன்னா கிராமப்புறத்துக்குன்னு வச்சுக்கங்களேன், சந்துக்கள்ல எட்டு கிலோமீட்டர் தான் போகணும்.
அதாவது சந்துகள்ல எல்லாம் கூட போவோம். ஆஹ்
மிச்சம் இருக்கக்கூடிய பதினேழு கிலோமீட்டர் மெயின் ரோட்ல ஓடும். அப்போ மெயின் ரோட்ல இருக்கிற பப்ளிக் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த வண்டியில ஏறிடுவாங்க. புது வண்டியா இருந்ததுன்னா அதை ஏறிடுவாங்க. அப்போ நம்ம டிரான்ஸ்போர்ட்டு பெரிய வண்டி காலியா போய் இன்னும் நஷ்டம் அதிகமாகும் மொழிய லாபம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இதுக்கு அரசு வந்து செவி சாய்க்க கூடாது, தனியார்கிட்ட கொடுக்கக்கூடாது மினி பஸ்ஸை.
இப்ப நீங்க இவ்ளோ குற்றச்சாட்டுகள் அடுக்குறீங்க ஐயா. ஆனா முதல்வர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை நாங்க நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு பெருமையா மேடைக்கு மேடை பேசுறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
என்ன வாக்குறுதி நிறைவேற்றினாலும் எங்களுக்கு யாரும், நாங்களும் தேடி தேடி படித்து படித்து பார்க்குறோம். அந்த ஐநூற்றி இருபது வாக்குறுதியில் ஒன்றுமே நடக்கலம்மா. சாதாரணமாக எங்கள் டிரான்ஸ்போர்ட்டை பற்றி நான் சொன்னதுனால நிறைய குற்றச்சாட்டுகளை சொல்லலாம். பேருந்துகள் வாங்குவோம்னாங்க வாங்கலை, ஆட்கள் எடுப்போம்னாங்க எடுக்கலை. அதே மாதிரி வந்து ஓய்வூதியத்திற்கு கொடுக்க வேண்டிய டிஏ நிலுவையை கொடுக்குறோன்னா கொடுக்கல. இப்போ நூறு நாளில் நாங்கள் வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம்னாரு கொடுக்கல. இன்றைக்கி ஜாக்டோ ஜியோலாம் போராடுறதுக்கு காரணம் அதுதான். ஆசிரியருக்கு செய்ய வேண்டிய எங்கள் டிரான்ஸ்போர்ட்டு எங்களுடைய அந்த தொழிற்சங்க லைனில் இருந்தாலே கிட்டத்தட்ட கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளில் ஒரு வாக்குறுதி கூட அவங்க நிறைவேற்றலை. அப்போ ஆனால் ஏன் நாங்களாம் போராட போகிறோம்? எல்லாம் கொடுத்துட்டாக்கா எல்லாம் நிம்மதியாக இருக்க போகிறோம்ல. அதெல்லாம் செய்யலை. அது வந்து பொய்யான தகவல்கள். தொண்ணூறு இல்லை ஒன்பது ஒன்றா பண்ணியிருப்பார். தொண்ணூறுக்கு வாய்ப்பே கிடையாது.
இப்ப இந்த ஜாக்டோ ஜியோ அமைப்பு சொன்னீங்க, அந்த போராட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேரு இனி நாங்க வாழ்நாள்ல dmk க்கு வாக்கே போட மாட்டோம் அப்படின்னு அந்த அமைப்பு சார்பா வெளியிட்டாங்க இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம் ஆமாம், உண்மைதானம்மா. மக்கள் வந்து எதிர்பார்த்தது என்னன்னா, பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நம்ம ஆளுங்கட்சியாக இருந்தோம், பத்து வருஷம் கண்டினியூ அம்மா ஆட்சிக்காக தொடர்ச்சி அண்ணன் edapadiyar இருந்தார். சரி, அவங்க இதை விட இந்த கவர்மெண்ட் இவங்க வந்து நமக்கு தெரிஞ்சிருப்பாங்க திமுக. அன்னைக்கு இவங்களை தோக்கடிச்சா நம்மகிட்ட அம்மா கிட்ட ஆட்சி கொடுத்தாங்க, இன்னும் ஏதாவது நல்லா செய்வாங்கன்னு நினைச்சாங்க. அவங்க வந்து இதை விட மோசமா போயிடுது. இனி வந்து அதுக்கு வாய்ப்பே இல்லை. வர தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க அண்ணன் edapadiyar முதலமைச்சராக வந்தாருன்னா அடுத்து பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அதிமுக விட்டா வேற வழி இல்லைன்ற நிலைமைக்கு எங்களுடைய ஆட்சி காலத்துலமா கடன் வாங்கப்பட்டது டிரான்ஸ்போர்ட்ல. இந்த போக்குவரத்து துறை உருவாகி தனியார் அதாவது கவர்மெண்ட்ல இருந்து பிரிச்சார் கருணாநிதி. அந்த வந்து அந்த கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டுல இருந்து இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அதாவது நம்ம ஆட்சி இருக்கிறதுல இருபத்தி ஒன்று வரைக்குமே மொத்தமாக வாங்கின கடன் இது முப்பத்தெட்டாயிரம் கோடி தான். முப்பத்தெட்டாயிரம் கோடின்றது அதுக்கு வட்டி கட்டினது எல்லாமே சேர்த்து அதுல வந்து எட்டு மாசம் முழு சம்பளம் கொரோனா காலத்தில் கொடுத்துருக்கோம், பத்து சதவீத போனஸ் கொடுத்துருக்குறோம், பேருந்துகள் பதினாறாயிரம் பேருந்து வாங்கியிருக்கிறோம், ஏழாயிரம் பேர் அந்த பத்து வருஷத்துல நாங்கள் வேலைக்கு ஆள் எடுத்திருக்கிறோம். ஆனால் இப்போ வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி கடன், கிட்டத்தட்ட பதினாலாயிரம் கோடி கடன் வாங்கி பேருந்து வாங்கலை, ஆட்களை வேலைக்கு எடுக்கல, பழைய ஓய்வு பெற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய டிஏ நிலுவை தரல, பணப்பயன்கள் அந்த ப்ராவிடென்ட் ஃபண்டு ஃபண்டெல்லாம் கொடுக்கணும், அந்த பணத்தையும் கொடுக்கல. இதுதான் இந்த அரசனுடைய நிலைமை. அந்த பணம் என்னாச்சு? நாங்கள் வெள்ளை அறிக்கை கேட்கல, அதையும் கொடுக்கல. இது வந்து அரசு வந்து பொய்யான தகவல்களை சொல்லிக்கிட்டு இருந்த ஒழிய முறையான முறையில மக்களுக்கு சேவை செய்யற துறையாச்சே, இதுல நம்ம லாபத்தெல்லாம் சொல்லக்கூடாது, இதுக்கு வர வேண்டிய நஷ்டத்தை வந்து இப்போ வரவுக்கும் செலவுக்கான இடைப்பட்ட தொகையை அரசு கொடுக்கணும். அதை கொடுக்கல. அதை கொடுத்தாலே இந்த பிரச்சனை இருக்காது.
இப்ப இந்த சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம் கடந்த சில மாதங்களாவே நடந்துட்டு இருந்தது சார். இப்ப கடந்த வாரம் பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு பேர் வந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதா ஒரு தகவல் வந்திருக்கு. மீண்டும் போராட்டத்துல குதிக்கிறாங்களா சாம்சங் ஊழியர்கள்?
ஆமாம்மா, குதிச்சிருக்காங்க. நாங்களும் வந்து இந்த சிஐடி யூனியன் தொழிற்சங்கம் எங்கெங்கெல்லாம் உள்ள போதும் அந்த கம்பெனி மூடாத அவங்க வெளியே வந்ததா சரித்திரமே இல்லை. ஏதாவது ஒரு காலத்தில் கொடியை பிடிச்சி அதை முடிச்சிடுவாங்க. நாங்கள் வந்து அவங்க த போராடுறாங்க, அவங்க நடுவில் நம்மளும் வந்து அதில் போய் அவங்களுக்கு வந்து உதவி பண்ணுறதா போய் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது தொழிலாளிக்குன்றதுக்காக நாங்கள் பொறுமையாக இருந்தோம். ஆனால் இப்போ வந்து எங்கள் பொதுச்செயலாளருடைய அனுமதியோட நாங்கள் நேரடியாக அண்ணா தொழிற்சங்கமும் அந்த கம்பெனிக்கு போய் அந்த தொழிற்சங்கத்தில் இருக்கக்கூடியவங்களை நேரடியாக பார்த்து இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கொண்டு வரணும்னு சொல்லி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ரெண்டு நாள் மூணு நாளாக வந்து எம்ஆர்எஃப் டயர் கம்பெனி அதுவும் வந்து அரக்கோணத்தில் பிரச்சனையில் இருக்குது, அதுலேயும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்த வாரத்தில் எங்களுடைய இந்த பதினேழாம் தேதி போராட்டத்தை முடிச்சுட்டு வந்து சாம்சன்லேயும் நேரடியாக நாங்கள் தலையிடுவோம். அதே போல் வந்து இது எம்ஆர்எஃப்க்கும் நாங்கள் நேரடியாக போய் அவங்க தொழிலாளருடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு அவங்களுடைய பிரச்சனைகளை கேட்டு அவங்களுக்கு என்ன மாதிரி சொல்யூஷன் வேணும்னு கேட்டு செய்து கொடுக்க தயாராக இருக்கிறோம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் எல்லா துறைகள்லயும் இந்த மாதிரியான சங்கங்கள் தொடர்பான கோரிக்கைகள் பிரச்சனைகள் வருது இல்லையா? அதாவது இப்போ dmk வீட்டுக்கு அனுப்பாம விட மாட்டாங்களா எப்படி அரசு ஊழியர்கள்?
அம்மா ஒட்டு மொத்தமாக மக்களே அது முடிவு எடுத்துட்டாங்கம்மா. இன்னைக்கு எதுவுமே வந்து மக்களுக்கு வந்து கிடைக்கலம்மா. இன்னைக்கு வந்து அண்ணா edapadiyar ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி இரநூறுவா விற்ற அரிசி இன்னைக்கு ஆயிரத்தி எழுநூறுவா விற்கிது. இன்னைக்கு வந்து எல்லா பொருட்களும் விலையேறி போச்சு. இன்னைக்கு எல்லா வகையிலும் வந்து மக்கள் வந்து வேதனைப்படுறாங்க. ஆயிரம் ரூபாய் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு அதிகப்படியான செலவு. அவர் சொன்னதுல என்ன, மாதா மாதம் வர நாங்கள் வந்து கரண்ட்டு கணக்கு எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க மீட்ரு.
ஆமா,
இது வரைக்கும் அதை பற்றி நினைக்கல. மாதம் நூறுரூவா சிலிண்டர் கொடுப்போம்னு சொன்னார், அதை செய்யல.
மானியம்.
மகளிருக்கு வந்து பேருந்து கொடுத்து நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு போது அன்னைக்கு முதல்ல சொல்லும் போது அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, தகுதியானவர்களுக்குன்னு சொன்னார். இதில் எப்படி தகுதி பார்க்க போறீங்க? திமுக காரங்களா இருந்தா கொடுத்துடணும், அதுதான் தகுதியா இருக்குது. இப்போ
இப்போ நடக்க தமிழகத்துல பாத்தீங்கன்னா நிறைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பாலியல் பிரச்சனைகள் இதெல்லாம் நடக்குது. ஆனா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மூல காரணமா பல திமுக காரர்கள் உள்ள அடிபடுறாங்கல்ல சார், இதை நீங்க எப்படி பாக்க?
நம்ம போலீஸ் வந்துமா திமுக, நான் அண்ணா திமுக ஆட்சி காலத்தில், அம்மா ஆட்சி காலத்தில் ஒரே ஒரு உதாரணத்தை கூட சொல்றேன். இப்போ வந்து செந்தமிழன் அவர் ஒரு மினிஸ்டரா இருந்தார். அவர் வந்து அம்மா பொதுக்குழுக்கு வந்து பேனர் வச்சாங்க. அந்த பேனர் வைக்கிறதுல போலீஸுக்கும் நம்ம கட்சிக்காரங்களுக்கும் ஒரு தகராறு ஏற்பட்டு க நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு அஞ்சாறு பேரை கைது பண்ணி நைட்டில் வச்சுட்டாங்க. இவர் ஒரு அமைச்சர், நைட்டு பதினோரு மணிக்கு மேலே ஒன்றும் பேனர் வச்சது தான். இவர் உடனே நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அவங்களெல்லாம் விட சொல்லி கூப்பிட்டு வந்துட்டார். இது அம்மாவுடைய கவனத்துக்கு போன உடனே அடுத்த நாள் மந்திரி பதவியில இருந்து எடுத்துட்டாங்க. எப்படி ஒரு காவல்துறைக்கு நீ எப்படி நீ தலையிடலாம் அப்படின்ற மாதிரி அம்மா வந்து ஒரு அழு இது, அதாவது சட்டம் ஒழுங்குல யாரும் தலையிடக்கூடாது, சட்டம் ஒழுங்கு தன் தன் கடமையை செய்யணும்னு சொல்லி இருந்த முதலமைச்சர் அம்மா. அதே மாதிரி தொடர்ச்சியா edapadiyar இருந்தார். ஆனா இங்க அப்படி கிடையாது, யார் வேணாலும் எந்த தவறு வேணாலும் செய்யலாம், திமுகன்ற பேர் இருந்தா போதும். ஏன்னா உங்களுக்கு விருகம்பாக்கத்துல ஒரு மீட்டிங்ல இவங்க கோகு இவங்க கனிமொழி மீட்டிங்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு காவல்துறை பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை ஏற்பட்டது.
ஆமா,
நாங்கள் அதை பத்தி நீங்க ஒன்றும் பேசலையே.
இல்ல சார், ஒண்ணு இல்ல, நிறைய நடந்துட்டு தான் இருக்கு.
நிறைய இந்த ஏரியாவில் சொல்றேன், இந்த ஏரியாவில் நடந்தது.
ஆமா,
காவல்துறையில ஒரு பெண் காவலருக்கு ஏற்பட்டதுக்கு ஒரு பெரிய நடவடிக்கை இல்லை. அந்த கட்சிக்காரெல்லாம் சும்மா ரெண்டு நாள் வச்சு அனுப்புறது அது அர்த்தமே கிடையாது. இது ஸ்ட்ரிக்டா எந்த நடவடிக்கை எடுக்காத வரைக்கும் இந்த தொல்லை வந்து இப்படிதான் இருக்கும். இது மக்களுக்கு வந்து தெரிஞ்சிக்கிச்சு. இனி அந்த திமுக ஆட்சி வந்தா நமக்கெல்லாம் எந்த பாதுகாப்பு இருக்காதுன்னு மக்கள் முடிவு பண்றதுனால மிக விரைவில் ஆட்சி மாற்றம் இந்த எலெக்ஷன் வரும்போது நூற்றுக்கு நூறு சதவீதம் அதிமுக ஆட்சி வரும். அதுக்கப்புறம் மக்களுக்கு பாதுகாப்பு வரும்.
சரி, உங்களுடைய நேரத்தை செலவழிச்சு எங்களுடைய பல கேள்விகளுக்கு அருமையான தகவல்களை கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, நன்றி.